சூடு.
பீட்ரூட் பூரி.
என்னது இது இவ்வளோ பெருசு? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Happy morning. So இன்றைக்கி வந்து ஆஃப்டர் லாங் டைம் ஒரு சூப்பரான travel vlog வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ சாட்டர்டே சண்டே எடுத்துகிட்டு இருக்கிற வீடியோ தான். இன்றைக்கி போயிட்டு நாளைக்கு மறுநாள் வந்து வந்துடுவோம். அந்த மாதிரி தான் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். எங்கே, எதனால், எங்கே போக போகிறோன்றதெல்லாம் நான் வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ மார்னிங்லேருந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். டைம் பார்த்தீங்கன்னா ஒரு நைன் ஓ கிளாக் தான் ஆக போகுது. அதுக்குள்ளே வந்து ஆஃப்டர்நூன் மாதிரி பயங்கர செம்ம வெயில். ஓகே ஃபைன். இப்போ மார்னிங்கிறதுனால ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்டோட இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணி நான் பாக்ஸில் போட்டு பிரணவுக்கு எடுத்துகிட்டு போகிறேன். ஏன்னா மோஸ்ட்லி ட்ராவல் டைமில் அவங்களுக்கு ஏதாவது பசிக்கும் கேட்டுகிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் அவனுக்கு அந்த பிஸ்கெட்லாம் அதிகமாக பசி டைமில் கொடுத்தா ஒரு ஃபுல் பேக்கெட் ஃபுல்லாகவே சாப்பிட்ருவான். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு வெளியில் இருக்கிறது முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணலாம், கொடுக்காமல இருக்க முடியாது. பட் இந்த மாதிரி கொஞ்சம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போனோம்னா நம்ம காரில் வரும்போது சாப்பிட்டுட்டே வருவான். ஸோ அவனுக்காக ரெடி பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் கிட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸுக்கு இதை ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஸ்கூலுக்கு கூட அவங்களுக்கு snacks ஐ ரெடி பண்ணி கொடுக்கலாம். அண்ட் வந்து ஈவினிங் snacks என்ன பண்ணுறதுன்னு தெரியலனா ஸோ இந்த மாதிரி ரெசிபிலாம் மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபைன். அந்த ரெசிபிலேருந்து இந்த வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். எப்படி பண்ணுறது, எதில் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஸோ ஃபர்ஸ்ட் அதுக்கு ஒரு சின்ன பீஸில் நாலு பீஸ் அளவுக்கு ஸ்வீட் பொட்டேட்டோ சக்கரவள்ளி கிழங்கு வந்து எடுத்திருக்கேன். இந்த சக்கரவள்ளி கிழங்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லது குழந்தைங்க சாப்பிட்டா. பட் நம்ம சாப்பிட்ருவோம். பாயில் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு ஒரு சின்ன பீஸ் சாப்பிட வைக்கிறது அவ்வளோ கஷ்டம். ஸோ பிரணவ் குட்டிலாம் பார்த்திங்கன்னா ஒரு குட்டி பீஸ் கொடுத்தாலே வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். ஏன்டான்னா அப்படியே கஷ்டப்பட்டு சாப்பிடுவான். ஸோ இது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அவனுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக snacks லேயோ சாண்ட்விச்லேயோ சம்திங் ஏதாவது ஒன்று ரெடி பண்ணி கொடுத்துருவேன். ஓகேங்க, இப்போ அதுக்கு தேவையான பொருள் ரெண்டு கரண்டி கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஆக்சுவலாக என்னென்னா ஸ்வீட் பொட்டேட்டோ அந்த பழத்தால் காயின் மாதிரி சம்திங் பண்ண போகிறேன். பெருசாக இல்லாமல் குட்டி குட்டியாக ரெடி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா எடுத்து சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ ரெண்டு கரண்டி அளவுக்கு நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன் அப்படின்னா ஒரு கரண்டி அளவுக்கு ராகி மாவு வந்து எடுத்திருக்கேன். உப்பு கொஞ்சம் தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ சின்ன சின்ன கரண்டியில் எடுத்திருக்கேன். ஏன்னா அந்த நாலு பொட்டேட்டோஸ்க்கு இது சரியாக இருக்கும். இப்போ இது ஈவனாக கலந்துட்டு தண்ணி எவ்வளோ வேணுமோ கொஞ்சம் கீ ஆட் பண்ணி வார்ம் வாட்டர் மிக்ஸ் பண்ணி நல்லா நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை பிசைஞ்சு வச்சிடலாம்.
ஸோ நான் மிக்ஸ் பண்ணி இதை எடுத்து வச்சுட்டேன். இது ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் இது ஊறட்டும். அதுக்குள்ளே இதுக்கு தேவையான பொருளாக நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒன்றும் பெரிய வேலை இல்லைங்க, ஈஸி தான், கடகடன்னு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு அஞ்சு பூண்டு எடுத்திருக்கேன், அண்ட் ஒரு குட்டி பீஸ் அளவுக்கு ஜிஞ்சர் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம சீவி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அண்ட் அதுக்குள்ளே நம்ம வேக வச்ச அந்த ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ மேலே இருக்கிற அந்த தோல் ஃபுல்லாக எடுத்துகிட்டு நம்ம அந்த சக்கரவள்ளி கிழங்கை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தோல் ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ இதை நம்ம சின்ன சின்னதாக நல்லா வந்து மசிச்சு எடுத்துக்க போகிறோம். ஸோ இதில் தான் இப்போ தேவையான ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ண போகிறோம். என்னென்ன சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நல்லா வந்து உடச்சி எடுத்தாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு அண்ட் ஒரு குட்டி ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் சில்லி பவுடர் தேவையான அளவுக்கு. அண்ட் நெக்ஸ்ட்டு சேர்க்க போகிறது இந்த பூண்டு பொடி வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த பூண்டு பொடி நான் எப்படி ரெடி பண்ணேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தனி வீடியோவாகவே ஆட் பண்ணுறேன். இந்த மாதிரி நம்ம வந்து ரெசிபி பண்ணும்போதோ இல்லை சாண்ட்விச் பண்ணும்போதோ கொஞ்சம் இதில் வந்து நம்ம ஆயிலோ இல்லை ஏதாவது மைனஸ் மிக்ஸ் பண்ணி நம்ம அப்ளை பண்ணோம், ஐ மீன் ஸ்ப்ரெட் பண்ணோம் அப்படின்னா அவ்வளோ வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நான் வந்து அடிக்கடி இந்த மாதிரி ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். அண்ட் உருளைக்கிழங்கு காய்க்கு நல்லாயிருக்கும், வாழைக்காய்க்கு நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம கறி பண்ணும்போது அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நம்ம மேலே வந்து போட்டோம் அப்படின்னா ஸோ குக் பண்ணுற அந்த ஃபுட்டே அவ்வளோ நல்லா இருக்குங்க. அந்த டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா எடுத்து கொடுக்கும். ஸோ எவ்வளோ வேணுமோ ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த பூண்டையும் ஜிஞ்சரையும் வந்து நல்லா துருவி இதோட ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு ஈவனாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு மட்டும் எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு பார்த்து வந்து சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான எல்லாமே வந்து சேர்த்தாச்சு. இப்போ ஈவனாக நல்லா வந்து சப்பாத்தி மாவு மாதிரி இதை மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு வந்து எடுத்துக்க போகிறோம்.
ஸோ இதில் கொஞ்சம் பீஸா சீசனிங் ஆட் பண்ணிக்கிறேன். டேஸ்ட் கொஞ்சம் அடிஷ்னலாக நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக இந்த சப்பாத்தி ஷீட்டு பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ கல் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். நான் ஒவ்வொரு தடவையும் அதை எடுத்து யூஸ் பண்ணுவேன். பட் எனக்கு இந்த ஷீட் வந்ததுலேருந்து இந்த மாதிரி ரெசிபி பண்ணுறதுக்கோ சப்பாத்தி பண்ணுறதுக்கோ அவ்வளோ வசதியாக இருக்குது. இந்த மாதிரி பேசிக்கான ரொம்ப மஸ்ட் நீடடான சில ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கியிருக்கேன். நான் மீஷோலேருந்து தான் வாங்கினேன். ஸோ அந்த வீடியோலாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். அந்த கிச்சன் ப்ராடக்ட் வீடியோ நான் ஆல்ரெடி சொன்னேன், நான் எடுத்து வச்சுருக்கேன், ஷேர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. ஸோ கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அடுத்தடுத்து அந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய வீடியோஸ் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ நம்ம டெய்லி டே டு டே லைஃப்பில் என்னென்ன யூஸ் பண்ண நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குமோ அந்த மாதிரியான ப்ராடக்ட் தான் ஆக்சுவலாக வாங்கி வச்சுருக்கேன். அதில் இந்த ஷீட்டும் ஒன்று. நம்ம எவ்வளோ தூரம் அழுத்தி பிசைஞ்சாலும் அந்த திரட்டினாலும் கொஞ்சம் கூட அந்த ஷீட் வந்து ஆடவே இல்லைங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ சீஸும் போட்டுட்டேன். ஃபைனலாக போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா வந்து உருட்டி எடுத்துகிட்டு நமக்கு எந்தெந்த சைஸில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஓரளவுக்கு ஒரு கை கடங்கிற மாதிரி ஒரு குட்டி ஷேப்பில் ரெடி பண்ண போகிறேன். ஸோ அதனால் இந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்கேன். இன்னும் குட்டியாக வேணும்னா சின்னதாக ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கட் பண்ணதை இந்த மாதிரி ஈவனாக வந்து திரட்டி எடுத்து வச்சுக்கலாம்.
சரி, பண்ணித்தரேன்.
அது போட்டா
ம்
மச்சான் வந்துட்டுமா?
ம்
சிக்கன் போயிட்டு வந்து ட்ரெஸ்ஸு மட்டும் போடுறது.
சரி.
அது குப்பத்து அம்மா அதுக்கு அதுக்கு.
கொஞ்சம் வந்து ஒரு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வந்து குக் பண்ணணும். அந்த சீஸ்லாம் உள்ளே பார்த்திங்கன்னா அவ்வளோ மெல்ட் ஆகி பர்ஃபெக்டாக குக் ஆகி வந்திருக்கு. இப்போ இதுக்கு நம்ம ஏதாவது ஒரு கார சட்னியோ, ஆக்சுவலாக வந்து நம்ம பெரியவங்க சாப்பிட்றோன்னா கார சட்னி வைக்கல, இல்லைன்னா சாஸ் கூட டிப் பண்ணி சாப்பிட்லாம். அண்ட் ஃபைனலாக கொஞ்சம் கொரியாண்டர் லீஃபும் போட்டு சர்வ் பண்ணோம் அப்படின்னா செம்மையாக இருக்கும். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சொன்ன மாதிரி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு குட்டீஸ்க்கு கொடுக்கலாம். இல்லை நீங்கள் அந்த பராத்தா கொஞ்சம் நீங்கள் பெருசாக கூட திரட்டி லஞ்சுக்கு கூட கொடுக்கலாம், snacks கொடுக்கலாம். ஸோ உள்ளே வந்து என்ன கிழங்குனே அவங்களுக்கு தெரியாது, பட் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அவங்களுக்கு பிடிச்ச டேஸ்ட்டில் நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஸோ இந்த ரெசிபியை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடகடன்னு பேக் பண்ணிவிட்டு திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. ஸோ திருச்சி வரைக்கும் போகலாம் அப்படின்ட்டு ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறதுக்காக. ஸோ இன்றைக்கி evening, I mean Saturday evening வந்து ஃபங்க்ஷன் இருந்தது. அதெல்லாம் கொஞ்சம் ஏர்லியராகவே கிளம்பியாச்சு. பிரணக்குட்டி பார்த்திங்கன்னா ஸோ கரெக்டாக கொஞ்சம் தூரம் நம்ம எடுத்துகிட்டு போனதும் பசிக்குது, ஏதாவது வாங்கி கொடுங்கன்னுவான் கரெக்டாக. ஸோ ஏதாவது வாங்கி கொடுத்துட்டே தான் அழைச்சிட்டு போவோம். ஸோ லாஸ்ட் டைம் இந்த மாதிரி நிறைய பார்த்திங்கன்னா அந்த சாட் ஐட்டம் சாப்பிட்டுட்டே வந்தான். வந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு பயங்கரமாக அவனுக்கு வந்து ஸ்டொமக் பெயின் அப்படி இப்படின்னு கத்திட்டே இருந்தான். ஸோ அதனால இந்த தடவை கொஞ்சம் அவனுக்கு பசிக்காமல் இருக்கிற மாதிரி snacks வீட்லேயே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நீங்கள் சாப்பிட்ற இடத்துல வந்ததும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த கடையை தான் பார்ப்பான்.
ஹாய், ஒரு ஹாய் சொல்லிடுங்க. பசி சாப்பிடணும்.
பன்னீர் கூட இருக்கா?
பிரணக்குட்டிக்கு என்ன?
நூடுல்ஸ்.
எங்கே வந்தாலும் நூடுல்ஸ். ஓகே. ஆக்சுவலாங்க நம்ம இங்கே வரதே வந்து பயங்கர பசியில தான் வருவோம். இங்கே உட்காந்து பொருளாக வந்து ஸ்வீட்டாக வந்து இருக்கும். இன்னும் டெம்ட் ஆகும். ஏதாவது ஸ்வீட் வாங்கலாமாப்பா?
சாப்பிட்ற நேரத்தில் என்ன ஸ்வீட்?
சரி, சாப்பிட்ற நேரத்துல சாப்பிட்டு முடிச்சுட்டு ஏதாவது ஒரு ஸ்வீட் வாங்கிட்டு கிளம்ப வேண்டியதான்.
அதுக்கப்புறம் ஸ்பின்னர்.
ஆ, ஸ்பின்னர். சரி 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 வாங்கி தரேன்.
ஸோ இந்த மாதிரி ட்ராவல் டைமில் நான் கொஞ்சம் லைட்டாக தான் சாப்பிடுவேன். எனக்கு அந்த ஹெவி ஃபுட்டு பார்த்திங்கன்னா பெருசாக ஒத்துக்காது. அதனால நம்ம வழக்கம் போல் சப்பாத்தி, குருமா அண்ட் வந்து கொஞ்சம் ரைத்தா. அண்ட் சாய் பார்த்திங்கன்னா அழகாக ஒரு மீல்ஸ் பிளேட் வாங்கியிருக்காங்க. ஸோ பார்க்கவே செம்ம கலர்ஃபுல்லாக இருந்தது. அண்ட் பிரணவ் குட்டிக்கு அவனுக்கு பிடிச்ச மாதிரி இந்த நூடுல்ஸ்.
சூடு.
இது பாரு, ஏ உள்ள பாரு.
சும்மா வீடியோவாக எடுத்துக்கிறேன். பிரணாவ், நீ என்ன வாங்கியிருக்க காட்டு. ஏ செம்மையாக இருக்கு.
சரி, அவனுக்கு ஒன்று வாங்கி கொடுத்தாச்சுங்க. அப்படியே பக்கத்தில் வந்து நிறைய அந்த பவுச் மாதிரி குட்டி குட்டி ஹேண்ட்பேக் மாதிரி இருந்தது. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுவும் இப்போ நான் எடுக்கிறேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருந்தது. ப்ரைஸ் ப்ரைஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும் இந்த இடத்துல. பட் வந்து இது ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்த்துங்க. அவ்வளோ க்யூட்டாக இருந்தது அந்த பவுச்லாம். அது எஸ்பெஷலி அந்த ப்ரௌன் கலர்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் ஆல்ரெடி நம்மக்கிட்ட எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ இதுவும் வாங்கினா வேஸ்ட்டாக தான் போகும். ஸோ ரெகுலராக இப்போ ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, வெளியில் போகிறவங்களுக்கு நம்ம வந்து எவ்வளோ வேணாலும் வாங்கலாம், யூஸ் பண்ணலாம். ஸோ நமக்கு இது தேவைப்படுது. ஸோ காசு தான் வேஸ்ட்டு. ஸோ ஒரு ஷெல்ஃபு ஃபுல்லாகவே வந்து அந்த ஹேண்ட்பேக், பர்ஸ் கலெக்ஷன்ஸ் தனியாக வச்சுருக்கேன். என்கிட்ட அவ்வளோ இருக்குது. அதனால நான் மறுபடியும் வாங்க வேணாம்னு சொல்லிட்டு, அதுவும் இந்த க்ரீன்லாம் ரொம்ப க்யூட்டாக இருந்தது பார்க்குறதுக்கு. அச்சோ நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு, ஆக்சுவலாக ப்ரைஸும் கொஞ்சம் அதிகம் தான். நம்ம வெளியில் நான் விசாரிக்கும் போது, ஏன்னா நான் ஆல்ரெடி பார்த்துருக்கேன் இந்த மாதிரி ஈஸியாக பக்கம்லாம் ஷாப் இருக்கும். அங்கே ப்ரைஸ் கம்பேர் பண்ணும்போது இங்கே கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. பட் ரொம்ப க்யூட்டாக இருந்தது. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு பயங்கர வெயிலுங்க, தாங்கவே முடியல. இப்போவே வந்து வெயில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சம்மர்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஐ மீன் இப்போவே யார் யாரெல்லாம் அந்த வெயில் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். ஸோ அவனுக்கு ஒரு விளையாடுறதுக்கு ஏதாவது டாய் வாங்கி கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம அமைதியாக வந்து விளையாடிட்டு வருவான், தூங்கவும் மாட்டான். ஏன்னா கையில் விளையாட்டுக்கு எதுவும் இல்லைன்னா எவ்வளோ நேரம் வேடிக்கை பார்க்குறது, கொஞ்சம் வந்து போரிங்காக இருக்கும், டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பான். பட் நம்ம ஏதாவது ஒரு டாயோ இல்லை வந்து snacks ஓ கொடுத்துட்டோம்னா அமைதியாக வந்து சாப்பிட்டுட்டு அதில் விளையாடிட்டு வந்துட்டுருப்பான். ஸோ இதோட கண்டினியூட்டி சூப்பரான வீடியோஸ்லாம் நெக்ஸ்ட் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவில் ஆட் பண்ண இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த பூண்டு பொடியோட ரெசிபியும் சீக்கிரமாகவே நம்ம vlogல வந்து ஆட் பண்ணுறேன். இந்த குட்டி குட்டியான நிறைய விஷயங்கள் இந்த வீடியோவில் சேர்த்துருப்பேன். இது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸ்னால் மறக்காமல் subscribe பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Bye bye friends, thanks for வாட்சிங்.